சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது கதலிப்பூ சித்தர். சங்கமேனி ஜடாரூடன் என்ற பெயரை பெற்ற திருவண்ணாமலை புனித பூமியிலே பல ஆண்டு காலம் அரும் தொண்டாற்றி வந்த இச்சித்தருக்கு கதலிப்பூதான சித்தர் என்று பெயர். கோபம் என்பதை சீர்படுத்த அருள் கொண்டு அவதரித்தவர் இந்த சித்தர். இக்கலியுகத்தில் கோபத்தை குறைக்கும் அருமருந்துகளில் வாழைப்பூ மருத்துவமும் ஒன்று. வாழை தாவர இனத்தில் உள்ள அனைத்து பகுதிகளுமே வழிபாட்டு பொருட்களாகவும் உணவுப் பொருட்களாகவும் நோய் தீர்க்கும் பொருளாகவும் ஆயுள் விருத்தியை அளிக்கும் பொருட்களாகவும் அமைந்து மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவே உள்ளன. துர்வாசருடைய மனைவி ஸ்ரீ சாகம்பரி தேவி தன் அருளால் வாழை தாவரங்களாக உலகெங்கும் உள்ள இல்லங்களிலும் தோட்டங்களிலும் நிறைந்து சந்ததி தழைப்பதற்கு இன்றும் உதவுகின்றான். வாழைப்பழம், வாழை இலை, வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ என அனைத்து இல்லங்களிலும் பயன்படுத்துவதால் ஒவ்வொன்றும் துர்வாசருடைய பிள்ளைகள் என்ற கருத்தும் நிலவி வருகிறது. இங்கனம் துர்வாசருடைய மனைவி இறையருளால் தேவ வாழையாய் மாறிய யுகத்திலே இந்த சங்கமேனி ஜடாருடைய சித்தர் இந்த புராண சம்பவத்திற்கு சாட்சியாக ஈஸ்வரனுடன் கூட இருந்திருக்கிறார். கிருதயுக காலத்தில் அப்பொழுதெல்லாம் ஐம்பது மைல்களுக்கு அப்பால்தான் திருவண்ணாமலை நகர மக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். திருவண்ணாமலை முழுவதும் அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டிருந்த சூழ்நிலையில் இச்சித்தர் தினமும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான சங்குகளை வானுயர பிடித்து ஊதிவிட்டுதான் தன்னுடைய கிரிவலத்தை தொடங்குவார். கிரிவலத்தின் போது இவர் தோளின் மீது சுமந்து கொண்டு வரும் கதலி வாழைப்பூ எங்கிருந்து இவருக்கு கிடைக்கிறது என்பது கடைசி வரை யாருக்குமே தெரியாத தேவரகசியமாகவே இருந்து வந்திருக்கிறது. திருவண்ணாமலையில் பல வருடங்கள் கிரிவலம் வந்து தம் தவப்பலன்களை மக்களுக்கு அளித்து மகத்தான பணியினை ஆற்றிக்கொண்டிருந்த இவரிடம் சந்ததி விருத்தி மற்றும் அதற்கான வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள், ஆண் பெண் வாரிசு வேண்டுமென விரும்பி பக்தர்கள் வருகையில் அவர்களுக்கு ஒரு வாழைப்பூவை சிவப்பிரசாதமாக கொடுத்து அதனை உணவாக்கும் வழிமுறைகளையும் விளக்கி இறைவனுக்கு படைத்து ஏழைகள், பசு, காகம் முதலியவற்றுக்கு தானமாக வழங்கி பின்பு அவர்களை உண்ண சொல்வார். அந்த பழமையான காலத்தில் இருந்த கொந்தன் குருவி, மந்தார மயில், தென்னை, புன்னை மீன், கருங்குரத்து பனை போன்ற தாவிர பிராணி உயிரினங்கள் அனைத்தும் மிக குறைந்து வந்தபோது அவற்றின் குல தேவதைகள் இச்சித்தரிடம் வந்து இவருடைய அருளால் வாழைப்பூவை பிரசாதமாக பெற்று சென்று தம்முடைய சந்ததிகளை விருத்தி செய்து கொண்டிருந்திருக்கின்றன. ஆகவே இன்று உலகில் எந்த பிராணியோ தாவரமோ மறைந்து வருவதாக தோன்றினால் கதலிப்பூதான சித்தர் என்னும் பெயர் கொண்ட இச்சித்தரிடம் வந்து ஆசி பெற்று பிரார்த்தனைகள் வழிபாடுகள் தெரிந்து வாழைப்பூ உணவு வகைகளை அன்னதானம் செய்தால் தகுந்த பலன் அடையலாம். முருகப்பெருமானின் அவதார காலத்திலேயே வாழ்ந்த மகத்தான மகிமைகள் நிறைந்த இச்சித்தரை வேண்டி திங்கள்தோறும் வாழைப்பூக்களை சுமந்து திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து வாழைப்பூவை சமைத்து தானமளித்து பேச்சியம்மன் வழிபாடு, திங்கள்தோறும் மௌன விரதம், மூன்றாம் பிறை வழிபாடு, பொறுமை, ஆத்ம விசாரம் இவைகளை கடைபிடித்தால் கோபம் மற்றும் கோபத்தினால் உண்டான உறவு பகைமைகள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.